மாணவி கிருத்திகா அவர்களை அன்போடு அழைக்கிறோம் உண்மையிலே ஒவ்வொருத்தரும் எல்லாருமே சாதனை மாணவிகள் தான் மாணவர்கள் தான் இன்னும் சொல்லிட்டு அளிக்கிற லோகேஷ் குமார் அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு பரிசாலிக்கிறார் பன்னெண்டாவது மாணவர்கள் மட்டும் இல்ல பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்களும் பத்தாம் வகுப்புல தேர்ச்சி நல்ல மார்க் மதிப்பெண் பெற்று பன்னெண்டாம் வகுப்புல மட்டும் இன்னும் நீட்டு வரலையும் சின்ன வகுப்பிலிருந்தே ஊக்குவிக்கிற போலட்டு எத்தனை மாணவர்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்தாலும் அவர்களுக்கு பயிர் சொல்ல ஒவ்வொரு மாணவருக்கும் ஐந்தாயிரம் தான் ஐந்து மாணவர்கள் ஆகிருக்காங்க அவங்களுக்கும் எல்லாருக்கு பரிசு கொடுக்கறாரு முதலாவதாக மகாபிரபான் முத்தரசு ரெண்டு பேரும் முதலிடம் அந்த மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் ஊக்க பரிசு வழங்குகிறார் அன்னார் அவர்கள் மாதிரி அவர்கள் மகாபிரபாவுக்கு ஊக்க பரிசு வழங்கப்படுகிறது இல்ல ஒரு வீடியோ மட்டும் எடுத்துருந்தாங்க நாலு வீடியோ தான் எடுத்துக்கிட்டேன் வரச்சு சார் நன்றி என்னதான் வந்து செய்யறாங்க அப்படின்றத கேட்கறதுக்காக இவ்வளவு பேர் வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறோம் போதே பார்க்கும் போதே ஒரு பிரமிப்பா வந்து இருக்கு அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி ஒரு சின்ன ஒரு கதை நமக்கு தெரியும் முல்லா அப்படிங்கிற ஒரு சிறந்த நகைச்சுவை வந்து பேச்சாளர் ரொம்ப அழகாக மேடையில் வந்து பேசக்கூடியவர் அவர் வந்து ரொம்ப பெயர் எடுத்துக்கிறார் பயங்கர பொருள் முல்லானாலே அவர் பேசக்கூடிய பெரிய கூட்டமே வந்து வந்திருக்கும் அப்போ அவருடைய எதிரிகள் பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்கிறாங்க நடந்தது எப்படி யாரும் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து பேசிட்டு இருக்காங்க உடனே இந்த விஷயம் எப்படி உள்ளாக அறுத்து போயிடுச்சு ரைட்டே நம்மள வந்து ஸ்டேஜுக்கு போனா கண்டிப்பா அவமானப்படுத்த போறாங்க அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால எப்படி வந்துட்டாரு அவர் ஸ்டேஜுக்கு வந்து போறாரு அங்க போனோடனே நான் இன்னைக்கு என்ன பேச போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க கிட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க உடனே அடுத்த ஒரு கூட்டம் வந்து வருது அந்த கூட்டத்துக்கு போறாரு இவர்தான் தெரியாதுன்னு சொன்னா இப்படி சொல்றாரு தெரியும்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த எதிரிகள் வந்து சொல்லி எழுப்புறாங்க உடனே போயிட்டு இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா அப்படின்னு வந்து கேக்குறாரு எல்லாரும் தெரியும்னு சொல்றாங்க அதான் உங்களுக்கே தெரியுமே அப்புறம் என்ன நான் பேசுறது அப்படின்னு சொல்லி வந்துடுறாரு மூணாவது ஒரு கூட்டத்துக்கு வந்து போறாரு சோ அங்க உடனே அந்த டீம் வந்து என்ன பண்றாங்க பாதி பேர் தெரியும்னு சொல்லுங்க பாதி பேர் தெரியாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு உடனே போய் கூட்டத்துல போய் கேக்குறாரு அவங்க சொன்ன மாதிரியே சொல்றாங்க அப்ப உடனே முல்லா சொல்றாரு தெரியாதவங்க என்ன பண்ணுங்க தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மிகப்பெரிய ஒரு பலத்த கைத்தட்டல் வந்து கிடைச்சது அந்த இதை சொன்ன உடனே எதுக்காக இந்த தகவலை சொல்றோம் அப்படின்னா நம்ம என்ன தகவலை சொல்றோம் பல தடவை நான் பள்ளி மாணவர்களுக்கு கூட சொல்றது அதுதான் ஒரு மேடையில பேசுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்ன காரணம் அப்படின்னா பல புத்தகங்கள்ல இருந்து பல அனுபவங்கள்ல இருந்து நாங்கள் ஒரு கருத்துக்களை வந்து ஒரு ஐந்து மணித்துளிகள் ஒரு பத்து மணித்துளிகள்லயோ வந்து சொல்லுவோம் கற்றலின் கேட்டலே நன்று அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டலை நல்லபடியா வந்து உருவாங்கனீங்க அப்படின்னா நிச்சயமா வாழ்க்கையில வந்து நீங்க வெற்றி பெறலாம் அப்படிங்கறதுதான் அதே போல மாணவர்களுக்கான ஊக்கப்படுவதற்கான பரிசளிப்பு விழா உண்மையாகவே ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு வந்து சொல்லணும் ஸோ அனைத்து மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் இரண்டு மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு நமக்கு வந்து அந்த ஊக்கப்படுத்தி அந்த பரிசை வந்து கொடுக்குறாங்க மற்ற மாணவர்கள் இதை வந்து ஒரு கொள்கையாகவும் உறுதியாகவும் அங்கே எடுத்துக்கிட்டு இந்த பரிசு இந்த வேலையில அடுத்த வருஷம் நான் வாங்கணும் நான் பத்தாவது வரும்போது நான் வாங்கணும் நான் பன்னெண்டாவது முடிக்கும் போது நான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை ஒரு உறுதியை நம்ம அனைவரும் வந்து இந்த வந்து எடுத்துக்கணும் ஸோ அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள் மற்றும் நடிகர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து மிக மிக முக்கிய பிரமுகர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நல்லவர்களுக்கும் நன்றி குறைவடைவீர்கள் நன்றி வணக்கம் நடிகர் ரொம்ப பிடிக்கும் விஜய் வேற ஹ கார் பிடிங்க இங்க வரப்பறோம் ஓகே இப்போ ஒரே பலூர்ல இருந்து ஒரு அருமையான ஒரு நடிகர் இந்த மேடைக்கு வராரு யாருன்னு கேக்குறாங்க உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச நடிகர் நான் பேர் சொல்லல அந்த நடிகர் யார் சொல்றீங்களா அதே நடிகர் நீங்களும் பேசலாம் நான் சொல்றேன்னா நீங்களும் பேசுங்க ஓகே பாருங்க இப்ப நான் அந்த நடிகரே பின்ன இப்போ பேசிட்டு இருக்கோம் பேசுற பையன் வந்து பசிக்குதுன்னு சொல்றேன் நம்ம என்னன்னு சொல்லிடுறோம் அவன் கொஞ்சம் நடந்து போய் மயக்கப்பட்டு கீழே செத்து போயிடுறான் பின்னத்தோரும் அவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு தான் குழச்சி படுத்தோம் இல்லை அதை இன்னொரு பையன் வந்து கேட்குறான் இப்ப சாப்பிட அப்புறம் சார் சொல்லும் இல்லை ஒரு கீழ் ஏற்படல எனக்கு ஒரு பிரச்சனை என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை எனக்கு ஓகே கேட்டீங்களா யார் நடிகிற விஜய் சரி பேசுறீங்களா நான் சொல்ற மாதிரி சொல்லணும் ஏய் சொல்லுங்க ஏய் சொல்லுங்க சொல்லுங்க ஜி ஜி சிரிச்சு ஜ எப்படி யாரு எல்லாருமே விஜய் செய்தி பேசுறீங்களா சூப்பரா ஓகே இப்ப திரைப்பட நடிகர் கிங்காங் அவர்கள் உங்களை மயிலுப்பதற்காக அவரை அன்போடு மேடை கலைக்கின்றேன் அவருக்கு இடம் கொஞ்சம் அவர் பண்ண காமல் என்ன காமெடி பிடிக்கும் உங்களுக்கு வண்டி லாரி டிரைவரா லாரி டிரைவர் ஓட்டு லாரி ஓட்டு வரல ஓகே பரவாயில்ல நிறைய பேர் என்ன பண்ண பாத்தீங்க சரி ஓகே இப்ப இந்த இடத்துல நம்ம யாருக்கெல்லாம் வடிவேல் ரொம்ப பிடிக்கும் வைகை பெயர் வடிவேல்

பெயின் பாத்தீங்கல்ல இப்போ ஹெலிகாப்டர் பார்க்கலாமா ஃப்ளைட் ஹெலிகாப்டர் நைட் ஏர் கோரி தம்பி உங்களுக்காக மாலப்பட்டிய ஊரில் அப்படியே வரும்போது ടി പോക சொல்ல தேவையில்லை உங்களுக்கு எல்லாரும் தெரியும் உலக புகழ் பெற்ற ஒரு நகைச்சுவை நடிகர் கிங் கான் இவர் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ரஜினிகாந்த் சார்ல இருந்து கமல் சார்ல இருந்து அதே மாதிரி நகைச்சுவை தங்கள் கவுண்டமணி செந்தில் வைகை புயல் வடிவேலு ஜனகராஜ் விவேக் இவங்க எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணிட்டாரு கிட்டத்தட்ட ஒரு முன்னூறு திரைப்படங்கள் மேல நடிச்சிருக்காரு பட் மக்கள் வந்து ரொம்ப இவருக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா சமீபத்துல இவரை பத்தி இவங்க தொலைக்காட்சியில யூடியூப்ல நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க இவருடைய மகள் கல்யாணம் வந்து பிரம்மாண்டமா சீயமே வந்துட்டு போனாரு அப்படி ஒரு மிகப்பெரிய உலகமே இவரை வந்து மதிச்சு இவர் மேல ஒரு பாசம் உள்ள ஒரு அற்பியான மக்களை சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் கிங் ஜாங் என்னுடைய நெருங்கிய நண்பர் கிட்டத்தட்ட நாங்க வந்து ரொம்ப நீண்ட காலத்துல நண்பர் ஒரு முப்பது வருஷம் கண்டிப்பா இன்னைக்கு வந்து இவர் ஏன் இங்க இருந்து வந்திருக்காரு நாங்க வந்திருக்கோம் அப்படின்னா என்னுடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் மாதேஷ் இவர் இவர் வந்து பெங்களூர்ல ஒரு தொழில்ல வச்சு நடத்தி வர்றாருங்க பட் இவருடைய சொந்த ஊர் இந்த கம்மாலப்பட்டி இந்த ஊர் அதாவது பாலக்கோடு பக்கத்துல பாப்பாரப்பட்டி சேர்ந்த ஒரு கிராமம் கம்மாலப்பட்டி இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாவே ஒரு கம்மாளப்பட்டியில இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் மேல அதுக்கு மேல்நிலை பள்ளி இருக்கு அந்த பள்ளிக்கூடத்துல ஏழு பிள்ளைங்க யார் நல்லா படிக்கிறாங்களோ அந்த குழந்தைகளை யாருக்கு தெரியாம உத்தேசிச்சுட்டு இருக்கிறார் நான்தான் வருவேன் வருஷம் வருஷம் அதாவது நல்ல மதிப்பெடுக்கிற பிள்ளைகளுக்கு இப்ப ஒரு ஊக்கத்தை என்ன பல்லாயிரம் அமௌண்ட்டை கொடுத்து அதை வந்து உற்சாகப்படுத்துவாரு ஆனா இந்த முறை வந்து வித்தியாசமான நாங்க பண்ண அந்த கிராமத்துல இருந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து நீட் தேர்வு பாஸ் பண்ணிட்டு இருக்க குழந்தை சத்தியா ஏ சத்யா அந்த குழந்தையுடைய அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்தார சித்தார்களா வேலைக்கு போறவங்க அந்த குழந்தைக்கு எந்த ஒரு பின்புலும் இல்லாம அந்த குழந்தை வந்து நீட் தேர்வுல பாச இன்னைக்கு வந்து டாக்டரா டாக்டர் இயர் இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க அந்த குழந்தைக்கு ஒரு பாராட்டு விழா போறோம் அந்த பாராட்டு விழால மாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து ஊர் மக்கள் முன்னிலையில மகிழ்வித்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்காரு நாங்க வந்து அந்த ஊர் மக்களை மகிழ்வித்து நடிகர் பத்தி சொல்ல தேவையில்லை மேடையில் நின்னாலே அவர் கலக்கு அவர் அவரு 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 பல்சுகை அவரும் பல்சுவை கலைஞர் தான் அவரு நீங்க பாக்க போறீங்க பட் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடக்க போதுங்க இது வந்து இதுக்கு முக்கிய காரணம் வந்து மாதேஷு அதே சமயத்துல நண்பர் மாது இவர் ஒரு நீண்ட காலத்து நண்பர் மாதேசு கூட இணைஞ்சிருக்காரு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு மாதேசு மேல ஒரு ஊர்ல ஒரு விதை இவர் போடுறாரு அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு இது பல பேர் இப்படி ஒரு கிராமத்துல வந்து சமுதாயத்துக்காக அந்த மாதிரி கல்விக்காக நாளைய சமுதாய உருவாக்கக்கூடிய பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் தான் நல்ல படிக்கிற பள்ளியை தான் நாளைய சமுதாயம் இல்லையா டாக்டர்ஸ் நாளைக்கு இன்ஜினியர் நாளை கலெக்டர் அந்த குழந்தைகளை வந்து நம்ம உற்சாகப்படுத்தி இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சளவு பண்ணணும்னு சொல்லி இவங்க எல்லாம் முன் வந்திருக்காங்க இந்த மாதிரி ஒரு மாமனிதர்களுக்கு நாங்க நிகழ்ச்சி செய்யறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதனால நீங்க கண்டிப்பா நீங்க பாக்க போறீங்க அந்த நிகழ்ச்சி ரொம்ப பிரமாண்டமான நிகழ்ச்சி அந்த குழந்தைக்கு முதல்ல ஏ சத்தியா அதே சமயத்துல மாவட்ட அளவில் தருமபுரி மாவட்டத்திலே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்க அந்த குழந்தை இருக்காங்க அந்த குழந்தைங்க அது இல்லாம முதல் மதிப்பெண் செகண்ட் மதிப்பெண் குழந்தை எல்லாத்துக்குமே ஊக்கத்தொகையை கொடுத்து நாங்க அந்த குழந்தைக்கு பாராட்டு வேலை நடத்தி மக்கள் அந்த குழந்தையும் மகிழ்வித்து மக்களையும் மகிழ்வி நீங்களும் கண்டிப்பா வரணும் பத்திரிக்கையாளருக்கு அனைவருக்கும் வணக்கம் அதாவது வந்து கமால்பட்டி அந்த கிராமத்துக்கு வந்திருக்கேன் அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முகலின் என்னுடைய இனிய நண்பர் அவருக்கு தான் நான் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு எதுக்காக இந்த நிகழ்ச்சி என்ன யாரு அப்படின்றது அவரையும் சொல்லிட்டாரு இது வந்து பதினஞ்சு வருஷமா நடத்துறாரு நம்மளுடைய நண்பர் வந்து அறிமுகப்படுத்தி இப்ப எனக்கு நண்பரானாரு மாதேஷ் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லணும் ஏன்னா ஏன்னா அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து நம்ம நேரடியா பார்க்க முடியாது இந்த மாதிரி இவருடைய மூலமா தான் வந்து கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா வந்து கல்வி கண் போன்றது அப்படின்னு கல்வி வந்து ரொம்ப ஒரு மனுஷனுக்கு பேஸ்மெண்ட்டு வந்து கல்விதான் அது இருந்தே நம்ம வந்து உலகத்துல எந்த மூளை வேணாலும் போயிட்டு வரலாம் ஏன்னா நம்ம வந்து படிப்பு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு வந்து எல்லாமே நம்ம ஏ எந்த விஷயம் வந்தாலும் அது வந்து இங்கிலீஷ் இருந்தாலும் சரி வேற லாங்குவேஜ் ஆந்தாலும் சரி நம்ம படிச்சுட்டு பார்த்துட்டு நம்ம போ அதாவது எல்லா இடத்துக்கும் போறதுக்கு வந்து முக்கியமானது கல்வி அதான் கல்வி கண் தோன்றது அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்கிறாரு அதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏக மாணவர் மாணவிகளுக்கு வந்து உதவி பண்றாங்க இப்ப இவர் சொன்னாரு சட்டியான்னு சொல்லிட்டு நீட்டு தேர்வு எழுதி அவங்க வந்து பாஸ் ஆயிட்டாங்க அவங்க அப்பா அம்மா வந்து கட்டட வேலை செய்யறாங்க அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க கனவு கூட நினைச்சா கூட இது வந்து அது சாத்தியமாவாது அந்த அவங்களுடைய அந்த ஏழை தாய் தந்தையுடைய கனவுகளை நினைவாக்குனது யாருன்னா அது இவருக்கு இவருக்குதான் நம்ம உண்மையில சொல்லணும் அதாவது வந்து இவரை மாதிரி சார் மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆள் இருந்தா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள சிறப்பா சூப்பரா இருக்கும் ஏன்னா கல்விதான் ரொம்ப முக்கியம் அதாவது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தனியார் தனியாரு பள்ளியில படிச்சாதான் வெளிநாட்டுல போய் இது பண்ணலாம் அதை பண்ணலாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்க எந்த பள்ளியில படிச்சாலும் கவர்மெண்ட் வேலை தான் கேட்பாங்க அது பஸ்ஸா இருக்கட்டும் இல்ல வந்து அஹ் எந்த வேலையா இருக்கட்டும் அரசு இதுவா இருக்கட்டும் எது இருந்தாலும் வந்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பொண்ணு கேட்கும் போது வந்து கவர்மெண்ட் வேலை செய்யறாரா அப்படிதான் கேட்பாங்க அதனால வந்து அரசு பள்ளியில படிக்கிறது வந்து இதுவே கிடையாது அதுல நிறைய படிச்சு சாதனை பண்ணலாம் படிக்கிற பசங்க இங்க படிச்சா என்ன அது கவர்மெண்ட் படிச்சா என்ன தனியார் படிச்சு டேலண்ட் திறமைதான் முக்கியம் பாத்தீங்கன்னா பணம் பயங்கரமா குட்டி குட்டி சொல்லி பண்ணுவாங்க ஆனா பையன் சரியா மார்க் எடுக்க மாட்டேங்கிறான் நல்லா படிக்க மாட்டேங்கிறான் நம்பர் ஒன்னா ஆக மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அங்கெல்லாம் வந்து பணம் இருக்கும் ஆனா வந்து இது இருக்காது ஆனா ஏழை மாணவர்கள் வந்து ரொம்ப அறிவு தாசிதான் இருக்கும் ஆனா வந்து பணம் இருக்காது வசதிகள் இருக்காது ஆனா இந்த மாதிரி மகேஷ் சார் மூலமா அப்படின்னாதான் அதை வந்து நிறைவேற்றுறாங்க இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இருந்தா நம்ம தமிழ்நாடு வேற லெவல் வரும் உண்மையில ரொம்ப சந்தோஷம் அது மட்டும் இல்லாம ஏழை மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் டூ டென்த் எல்லாமே அதிகமான நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்குறாருன்னு சொல்றாங்க இந்த நான் எத்தனையோ நிகழ்ச்சி போயிருக்கேன் ஒரு நம்ம முகிலன் சொன்ன மாதிரி ஒரு கோயில் நிகழ்ச்சியா இருக்கட்டும் எத்தனையோ நிகழ்ச்சி போனாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது மன நிறைவா இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதுவும் பாத்தீங்கன்னா வந்து அவங்க நினைச்சிருந்தா நம்ம எவ்வளவு பெரிய வியப்பு இருக்காங்க கொண்டு போறோம் ஆனா இந்த ஒரு அருமையான ஒரு விஷயத்துக்காக நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்குற மாதிரி அந்த தருணம் கொண்டு வந்திருக்காங்களே உண்மையிலே உங்க எல்லாருக்குமே நான் வந்து நேரத்துல நன்றிய தெரிவிச்சேன் அதே போல நீங்க வந்து இந்த மாதிரி ஆதரவற்ற ஏழை எளிய மக்களுக்கும் இந்த மாதிரி நீங்க உங்க செலவுகளை பண்றீங்களே சார்

நம்ம பெர்செப்ஷன் கூட என்ன ஒரு அணிகள் என்ன செய்யுமோ அந்த மாதிரி அந்த என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய உதவிகள் நான் அதாவது ஐயா வந்து பாத்தீங்கன்னா கிங்க என்னுடைய நான் வந்து தலைவன் தான் எனக்கு எனக்கு இவர் தலைவன் எப்படிமே உண்மையிலேயே நான் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சொல்ல நிறைய உதவி செய்யறாருங்க ஒரு கலைஞர் வந்து இப்ப சரியா இவரு கூட சக கலைஞரை வந்து ஒரு சிறு வாய்ப்பு இல்லாத கலைஞரை இவர் வந்து தூக்கி விட்டுட்டு இருக்காரு அவர் வந்து சொல்லுங்க அந்த சினிமாவில கேட்பாங்க நூறு கலை கலைஞரை கலைஞர்களை கொண்டு கலை நிகழ்ச்சி பாருங்க மலேசியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பெரிய பிரம்மாண்டமா கலை நிகழ்ச்சி பண்ணி பல பேருக்கு வந்து ஊதியத்தை கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இவரு ஊக்கப்படுத்திட்டு அது நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு எனக்கு தெரியும் நானும் எனக்கே கொடுத்துருக்காரு எனக்கே பல ப்ரோக்ராம் எல்லாம் கொடுத்துருக்காரு நாங்க போவோம் அதனால இவர் நிறைய சேவைகள் வந்து மாசம் மலேசியா கூட போறோம் மலேசியா வேற நாங்க ரெண்டு பேரும் மலேசியா போறோம் அதனால நல்ல ஒரு இவரும் சமுதாய தொண்டு உள்ள கலைஞர் தாங்க நாங்க எல்லாருமே அப்படிதான் மாதேசு எங்களை செலக்ட் பண்றாருன்னா மாதேசு மாதிரி உள்ள அடுத்த செலக்ட் பண்ணுவாரு நாங்களாம் எதுவுமே அவர் சார் பேரு மாதவன இவரை வந்து இவரை பார்த்து வந்து சில பேர் சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை செஞ்சா யா பப்ளிசிட்டி பண்றாங்க அப்படின்னு இப்ப இவர் பண்றாருதான் இவருக்கு அந்த மனசு வந்தது

எதுக்கு யாருக்குமே தெரியாம செஞ்சுட்டு போயிடுவாரு நான் அவர் வருவேன் ஸ்கூல்ல மீமிகிரி பண்ணுவேன் குழந்தைகளுக்கு பண்ணுவாரு அவர் பேர்த்தர்வருடைய விளம்பரம் எதுவுமே பண்ணாம போயிருவாரு நான் தான் என்ன சொன்னா நான் இப்ப கூட நான் வந்து என்ன இது வந்து இப்ப கூட வரவே மாட்டேன் நான் என்ன கேட்டீங்கன்னா நீங்க வரணும் உங்களே மாதிரி நாலு மாதம் சொல்வாங்க இருக்காதான் இதை வந்து நான் வெளிப்படுத்துறேன்னு சொல்றேன் பேட்டி கொடுக்கணும் அந்த பெண்ணை எங்க படிக்க வச்சீங்க

இந்த மாதிரி மக்கள் வந்து படிக்கிறதுக்கான வசதி இல்லைன்னா நீங்க அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்க சார் பதினஞ்சு இதே போல எத்தனை குழந்தைங்களுக்கு பண்ணிங்க சார் அந்த மாதிரி ஆசிரமங்கள் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் பண்றீங்க என்னென்ன ஆசிரமம் இருக்கு சார் இந்த தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மாவட்டம் தானே இது பாலக்கோடு இந்த கம்மாலப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் வந்து மாது மாதே வந்து இன்னும் நிறைய இவர்களை போல நிறைய உருவானுங்கிறதா எங்களுடைய வேண்டுதல் நிறைய உருவாகணும் எங்க கலைஞர்கள் நாங்க வரோம் எங்களுக்கு வந்து அவர்களுடைய வேண்டுதல் தான் அதனால இவர்களுக்கு என் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் அதே மாதிரி பத்திரிகை நிர்வாகிகள் வருகை அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுங்க ஓகேங்களா